இது உண்மையோ ஆராய்க. Is it true? Research it. நான் உங்கள் யூதாகரன். நம்மை உலகையாளும் மோசமான குழுவான இலுமினாட்டிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய பகுதி மூன்றாம் உலகப் போர், இஸ்லாம் விஎஸ் யூதம். மூன்றாம் உலகப் போர் நடக்க போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து எப்படி நடக்க போகுது என்னன்னு பல விதமான கருத்து வேறுபாடுகள்லாம் நிலவிட்டு இருக்கு. ஆனால் அது இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்கும் தான் நடக்க போகுது. அதை பற்றி பார்க்கலாம். இந்த நூல் இது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புரோட்டோகால்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் அழைக்கப்படுற இந்த நூல் தமிழில் யூத பயங்கரவாதிகளின் ரகசிய அறிக்கை அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டு வெளியாயிருக்கு. வெளியாகி சில வருடங்களாச்சு. இந்த நூலை பற்றி சொல்லணும்னா, இது வந்து ரஷ்யாவுடைய ஃப்ரீமேஷனரி அமைப்பிலிருந்து கிடைச்சது. ஃப்ரீமேஷன்னா என்னன்னு தெரியாதவங்க என்னுடைய பழைய ஐந்து வீடியோக்கள், ஃப்ரீமேஷனரி பற்றி ஐந்து வீடியோக்களை பார்த்துட்டு வந்துடுங்க. ரஷ்யாவில் இருந்த ஒரு ஃப்ரீமேஷனரி அமைப்பில் இந்த நூல் வந்து கிடைச்சிது. இதை வந்து ஒருத்தர் வந்து மறைமுகமாக வெளியே கொண்டு வந்து பிரிண்ட் பண்ணி மக்களுக்கு வெளியே கொண்டு வந்துட்டார். அந்த நூல் எதை பற்றினதுன்னா, ஃப்ரீமேஷனரி சேர்ந்தவங்க அதாவது உலகத்தை எப்படி ஆள்றது அப்படிங்கிறதுக்கு அவங்க வருங்காலத்தில் போட்டு வச்சிருந்த திட்டங்களை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்காக இந்த நூல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை வச்சு தான் அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இளைய சமுதாயத்துக்கு ஃப்ரீமேஷனரிகள் தங்களுடைய பிள்ளைங்களுக்கு சொல்கிறது, தங்களுடைய வாரிசுகளுக்கு இதை வச்சு தான் சொன்னாங்க. அதோட இந்த நூல் முக்கியமாக வந்து என்ன இதை வச்சு கொண்டு வந்ததுன்னா, இது வந்து யூத ஃப்ரீமேஷனரிகளுடையது. பொதுவாகவே ஃப்ரீமேஷனரி எல்லாத்துலேயுமே வந்து மேல்மட்ட டிகிரியில் இருக்கவங்க மாஸ்டர் மே மாஸ்டர் மேசனாவோ இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்க கிராண்ட் மாஸ்டர் அந்த மாதிரி இதுலேயோ இருக்கிறவங்க வந்து யூதர்களாக தான் இருப்பாங்க எல்லா நாட்டிலையுமே. அதன்படி இது வந்து யூதர்களுடைய திட்டம் அப்படிங்கிற பேரில் வெளியே வந்துச்சு. அதாவது protocols of elder of Zion அப்படின்ட்டு. சியோனிசம் உங்களுக்கு தெரியும். சியோனிஸ் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். சியோனிசம் அப்படிங்கிறதையும் என்னன்னு பார்த்துடலாம். அதாவது என்ன, யூதர்கள் தெரியும். யூதர்கள் வந்து கிபி ஆறாம் நூற்றாண்டுகிட்டன்னு நினைக்கிறேன் அவங்களுடைய பூமியை விட்டு விரட்டப்பட்டதா அவங்களே சொல்கிறாங்க. அது அந்த இடம் பேர் வந்து யூதேயா அப்படிங்கிற ஒரு நாடு. அது வந்து பாலஸ்தீனியாவில் பாலஸ்தீனத்தில் இருந்தது. அங்கே வந்து அவங்களோட கோயிலான ராக் ஆஃப் டூம், ராக் ஆஃப் டூம் தான் நினைக்கிறேன் ஒரு கோயில். அதாவது அவங்களுடைய யூதர்கள் தங்களுடைய கடவுளுக்காக கட்டின கோயில், சாலமோன் மன்னனால் கட்டப்பட்ட கோயில். அதுதான் ஃப்ரீமேஷனரியும் தங்களுடைய முதல் கட்டுமானமாக சொல்கிறாங்க. அந்த கோயில் கட்டின இடத்த சுற்றின இடம்லாம் தங்களுடைய இது அப்படின்ட்டு யூதர்கள் சொல்கிறாங்க. அதனால் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. அந்த அமைப்புக்கு பேர் சியோனிசி அமைப்பு. அந்த அமைப்புடைய கொள்கை என்னென்னா இஸ்ரேல் நாட்டை மறுபடியும் உருவாக்குறது. இஸ்ரேல் நாடு கிடையாது, அந்த மக்களுடைய பெயர் இஸ்ரேல். ஆனால் இஸ்ரே அதே இஸ்ரேலுங்கிற பேர்லேயே அவங்க நாட்டை உருவாக்குனாங்க. அது வந்து பாலஸ்தீனாக்குள்ளே உருவாக்கப்பட்டது. அதாவது முதல்ல ரியல் எஸ்டேட் மாதிரி சில பகுதிகளை மட்டும் வாங்கி தோட்டங்களை போட்டவங்க கடைசியில் வந்து இப்போ பெரிய நாடாகவே அதை மாற்றிட்டாங்க. பாலஸ்தீனாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் வெளியே இதுலேயும் அது காட்டப்படுறது இல்லை. மீடியாக்கள் வந்து அதை பற்றி எங்கேயுமே காட்டுறதில்லை. ஏன்னா மீடியாக்கள் எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீமேஷன் இலுமினாட்டிகளுடையது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சியோனிஸ்டுகள் அவங்களால வெளியிடப்பட்டது தான் இந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களுடைய நூல் தான், அவங்களுடைய திட்டங்களை கொண்ட நூல்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூல் வந்து ரஷ்யாவில் வைக்கிறதுக்கே தடை விதிக்கப்பட்டிருந்து. அதாவது இந்த நூலை யாராவது கையில் வச்சுருந்ததை பார்த்தாங்கன்னா அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கிற அளவுக்கு இந்த இந்த நூல் வந்து தடை செய்யப்பட்டிருந்து. அதுக்கப்புறம் இதனால் பெரிய பிரச்சனைலாம் வந்தது, கோர்ட் கேஸ் அப்படின்லாம் நிறையா வந்தது. ஃபோர்டு கம்பெனியை சேர்ந்த ஃபோர்டு கம்பெனியை தொடங்கிய ஹென்ரி ஃபோர்டு வந்து இதை பற்றி ஒரு நூல் கூட எழுதியிருந்தார். கடைசியில் அவர் அவரை அவருக்கே அவர் மேலேயே யூதர்கள் கேஸ் போட்டாங்க. கடைசியில் வந்து இவர் வந்து கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டார். வேறு வழி இல்லாமல் மன்னிப்பு கேட்டு வந்தார். அந்த அளவுக்கு இவங்க பண்ணாங்க. அதோட இது வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த கோர்ட் என்ன முடிவு பண்ண என்ன என்ன சொன்னுச்சுன்னா, இவங்க வந்து அதாவது ஒரு இனத்தை தாக்குற மாதிரி இவங்க பேசுகிறாங்க, இனிமே வந்து யூதர்களை யாருமே தரக்குறைவாக பேசக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பெரிய சட்டத்தை போட்டுச்சு. இப்போ கூட நீங்கள் வந்து யூதர்களை பற்றி தவறாக எங்கேயும் பேசினாலும் அது முதல்ல வெளியே வராது, ரெண்டாவது அது வந்து பயங்கரமாக கண்டிக்கப்படும். அதே மாதிரி தான் இந்த நூலும் வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறைக்கப்பட்டது, அது காணாமே போயிடுச்சு. அதாவது யாரும் இதை பற்றி பேசுறதில்ல, இது வெறும் சும்மா கட்டி விட்டப்பட்ட கதை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த நூலை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த நூலில் இருக்க எல்லாமே நடந்திருக்கு, இனிமையும் நடக்க போகுது அப்படிங்கிறது. இதான் இந்த சியோனிஸ்டுகள். இப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய இது சியோனிஸ்டுகளை பற்றி சொன்னேன்னா, அந்த போருக்கு போர் ஏன் நடக்க போகுதுங்கிற காரணத்தை சொல்கிறதுக்காக தான். இந்த யூத பயங்கரவாதிகள் ரகசிய அறிக்கை வேணும்னா என்னுடைய வெப்சைட்டில் வாங்கலாம், கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இது ஒரு பிடிஎஃப். காசு எதுக்காக வாங்குறேன்னு கேட்காதீங்க, அது எதுக்குன்னா நன்கொடையாக தான் காசு வாங்குறேன், இருபத்தஞ்சி ரூபா. இது எதுக்குன்னா என்னோடய வெப்சைட்டுக்கு வந்து வெப்சைட் வந்து ஃப்ரீயானது கிடையாது, அதுக்கு பணம் கொடுக்கணும், அதனால் இதை வாங்குறேன். அடுத்து வந்து என்னென்னா, அந்த போர், மூன்றாம் உலகப் போர் நடக்க போகுதுன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, இவன் தான் ஆல்பர்ட் பைக். முப்பத்தி மூணு டிகிரி ஃப்ரீமேஷன் ஃப்ரீமேஷன் ஃப்ரீமேஷனை பற்றிய பகுதியை பகுதியை வீடியோவில் இவனை பற்றி சொல்லியிருக்கேன். இவன் வந்து அமெரிக்காவுடைய ஒரு மிலிட்ரி ஜெனரல். ஆனால் வந்து இவனு அமெரிக்க அரசு இவனுக்கு மட்டும் தான் சிலை வச்சு ச கௌரவிச்சிருக்கு. அதோட அவன் கையில் துப்பாக்கி விடல ஒரு புத்தகத்தோட, இது பேர் மாரல்ஸ் அண்ட் டாக்மாஸ். இது வந்து ஃப்ரீமேஷன்களுக்கான ஒரு புத்தகம், ஒழுங்கு புத்தகம். அதோட என்னாச்சுன்னா இவன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் ஒரு லெட்ரு போடுறான் அவனோட நண்பன் மாசினிக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் அந்த லெட்டரில் உலகப் போர்கள், பழைய இரண்டு உலகப் போர்கள் தாங்க தான் நடத்தினதாகவும் அதோட திட்டம் திட்டங்களை பற்றி சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் மூணாவது மூன்றாம் உலகப் போரை பற்றியும் எழுதியிருக்கான். அதுவும் அது எப்படி நடக்கும்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னா தங்களால் கட்டுப்படுத்தப்படுற முஸ்லீம்களை கொண்டு அந்த அரபி பகுதி, அரேபியர்கள் வாழும் பகுதியில் ஒரு பெரிய போரை உருவாக்கும். அதுக்கப்புறம் மொத்த அரேபியத்துக்கும் ஒரு யூனியனை உருவாக்கி மொத்தத்தையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறான். அதோட வந்து அந்த போர் வந்து யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இப்போ இருக்க நிலைமையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தோணவே தோணாது. இஸ்லாமியர்கள் தான் யூதர்கள் மேலே சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வெளிப்படையாக யாரும் யூதர்களை எதிர்க்கவே இல்லை. வெளிப்படையான அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் யூதர்களை எதிர்க்க முடியாது. ஏன்னா வந்து இதுவும் ஒரு காமெடியான தியரி மாதிரி தான். ஏன்னா வந்து மீடியாவோ எதுவோ பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல்கள் செய்கிற கொடுமையை வெளியே சொல்கிறது இல்லை. சில பேர் சொல்லுவீங்க ஐஎஸ்ஐஎஸ் இருக்குல்ல அது செய்யும் அப்படின்ட்டு. ஐஎஸ்ஐஎஸ் வந்து யூதர்களை தொடவே தொடாது, அது ஒரு யூத அமைப்பு. ஏன்னா இலுமினாட்டிகளோட அமைப்பு யூதர்களோட சேர்ந்து அது உருவாக்கப்பட்டது. யூதர்கள் வந்து இலுமினாட்டிகளுடைய அடிமைகள், விருப்ப அடிமைகள், அவங்களால இது உருவாக்கப்பட்டது ஐஎஸ்ஐஎஸ். இப்போ ஐஎஸ்ஐஎஸ் பற்றி ஒரு வீடியோ பார்த்துருக்கேன், அதை பார்க்கலாம் நீங்கள். இப்போ வந்து இந்த ஐஎஸ்ஐஎஸ் வந்து எப்படி யூ யூதர்களை தாக்க போகிறது இல்லை, அப்போ எப்படி இந்த போர் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ சில அரேபிய நாடுகள் வந்து ஏற்கனவே இலுமினாட்டிகள் கையில் தான் இருக்குது. இன்னும் சில நாடுகள் இருக்குது, அது வந்து இலுமினாட்டிகள் கையில் இல்லை. அவங்க வந்து யூதர்கள் மேலே போர் தொடுக்கிறதுக்கு முடிவில் இருக்கிறாங்க. ரெண்டு விதமாக, ஒன்று வந்து பாலஸ்தீனாவில் நடக்கிறத கண்கூடாக பார்க்குறாங்க. இன்னொன்று என்னென்னா இந்த சியோனிசம், சியோனிசத்தை பற்றி தெரிஞ்சவங்க யூதர்கள் அதிகமாக இருக்காங்க. இதனால யூதர்களுக்கும் இவங்களுக்கும் போர் வரும். ஆல்பர்ட் பைக் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஒரே நேரத்தில் யூதர்களையும் இஸ்லாமையும் முழுக்க அழிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இவங்களுக்கு யூதர்களை பற்றியும் கவலை கிடையாதுன்னு தெரியுது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, சில பேர் வந்து யூதர்கள் தான் இலுமினாட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. யூதர்கள் அவங்களோட அடிமைகள் மட்டுமே. தேவைப்படாதப்போ யூதர்களை அவங்க காலி பண்ணுவாங்க. மூன்றாம் உலகப் போரோட அது நடக்கும். அதனால நம்ம யூதர்கள் சாரி நம்ம இஸ்லாமிய நண்பர்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. நீங்கள் வந்து யூதர்களை அழிக்கணும் அப்படின்னு யூத அரசுகள் இஸ்லாம் அரசுகள் வந்து போகிறது உண்மையில் நல்லது தான். ஆனால் வந்து ஏன்னா வந்து யூதம் எல்லாத்தையும் பண்ணுது. ஆனால் அதை பண்ண வச்சவங்க இலுமினாட்டிகள். இந்த போர் நடக்க போகுதுன்னா அதுக்கும் தூண்டுதலாக பின்னாடி இவங்க தான் இருப்பாங்க. இதனால வந்து நமக்கு தான் பிரச்சனையே தவிர யூத இலுமினாட்டிகளுக்கு பிரச்சனை வராது. அவங்க எப்படினாலும் தங்களுடைய பெயரையோ இதையோ மாற்றிக்கிட்டு காணாமல் போயிடுறாங்க. வேறு பேருக்கோ இல்லைன்னா வேறு இதாகவோ மாறிடுறாங்க. இவங்களால நம்ம யூ நிறைய பேர் யூதர்கள் தான் இலுமினாட்டிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மூன்றாம் உலகப் போருக்கு அப்புறம் அப்படி இருக்காது. ஏன்னா அந்த சியோனிச யூதம் அது அழிக்கப்படும். அப்புறம் நீங்கள் யாரை காரணம் சொல்லுவீங்க? இலுமினாட்டிகள்ங்கிற வேற, யூதர்கள்ங்கிற வேற. அதை புரிஞ்சுக்கோங்க. யூதர்கள் வந்து இலுமினாட்டிகளை பற்றி தெரிஞ்சவங்க. ஆனால் வந்து விருப்பமாக அவங்களுக்கு அடிமையாக இருக்காங்க. ஏன்னா வந்து யூதர்கள் எல்லாத்தையும் யூதர்களுக்கு எல்லாத்தையுமே இலுமினாட்டிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த பகுதி அவ்வளோதான். என்னுடைய இணையதளத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நிறையா தகவல் தெரிஞ்சுக்கலாம். W W dot is it true research dot in. இது வந்து இன்னும் முழுமையடையலை. ஏற்கனவே நான் ஒரு பிளாக் வச்சுருக்கேன், is it true research dot blogspot dot com. இல்லை கூகுளில் உண்மையும் ஆராய்கன்னு சர்ச் பண்ணுங்கள், வரும். பிளாக்ல எல்லா விஷயமும் இருக்குது. வெப்சைட் வந்து இப்போ தான் சில விஷயங்களை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து is it true ட்விட்டரில் வந்து at is it true research, ஃபேஸ்புக்கில் வந்து என்னோடய பேஜ் வந்து Facebook dot com is it true research it, அங்கேயே வந்து தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் புது வீடியோக்கெல்லாம் தான் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து கீழே என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, எதுவும் தகவல் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த யூத சியோனிஸ்டுகளின் நூல் வாங்குங்க. அப்போ தான் இன்னும் பணி சிறக்கிறதுக்கு நிறையா விஷயங்களை செய்ய முடியும். கீழே அதுக்கும் லிங்க் கொடுத்துருக்கேன். என்னுடைய பழைய வீடியோக்கள் ஃப்ரீமேஷனரி நாலு மூணு அஞ்சு அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ சொல்கிறது சரிதானா லைக் பண்ணுங்கள், தப்பாக சொல்கிறேன் அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்ன தப்பாக சொல்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அதாவது என்னென்னா இப்போ உண்மையில் வந்து இஸ்லாமிய நாடுகள் எந்த நிலைமையில இருக்குது? என்கிட்ட வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், சில நாடுகள் ஏற்கனவே போருக்கு தயாராகிடுச்சு அப்படின்ட்டு. அதனால் அதை பற்றி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை காலி பண்ணிடுவாங்க, வீடியோவை டெலிட் பண்ணிடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது நடந்துடும். பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணுறவங்க வார், அட்டாக், அப்புறம் ஜூ அந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது என்ன தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.